நீ படிச்சு என்னவா ஆக போற?
நான் ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியனா ஆவேன் தாத்தா. தொடர்ந்து புதிய சுவாரஸ்யமான வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனல்ல ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. ஏன்டா பேராண்டி?
அப்பதான் எல்லாருக்கும் என்ன தெரியும். அட போடா, எல்லாரும் சிரிப்பாங்கடா உன்னை பார்த்து.
அத பத்திலாம் கவலை இல்ல. கவலை இல்லையா?
என்னடா சொல்ற?
அது எனக்கு பிடிக்கும்.
ம்.
யார் சிரிச்சாலும் கவலை இல்ல.
பாருடா வேற.
நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா வாழ்க்கை சூப்பரா இருக்கும்.
ஏன் தெரியுமா எல்லாரும் ஐடி கம்பெனிக்கு போறாங்க?
ஏன்னா அங்கதான் கலர் கலரா கேர்ள்ஸ் இருப்பாங்க.
என்னது கேர்ள்ஸ் இருப்பாங்களாமே?
ஆமா தாத்தா.
ஆனா
அழகா இருப்பாங்க கிள்கள். நான் டிவில பார்த்திருக்கேன்.
டேய், நீ ஊரையே வித்துருவடா.
ஏன் தாத்தா, நான் என்ன சேல்ஸ்மேனா?
இல்லடா, நீ ஒரு புத்திசாலி.
ஏன், நான் என்ன அவ்வளோ கூர்மையாவா இருக்கேன்?
டேய், எனக்கு எடக்கு முடக்கா பேசுனா பிடிக்காதுடா.
லூசு தாத்தா, அது பேரு எதுக மோனை.
டேய், நான் தமிழ்ல அப்பவே செட்டம், நீ எனக்கே சொல் தெரியா?
ஓஹோ, அப்படியா?
நம்பிட்டேன்.
இல்ல.
டேய், எதுக மோனன்னா என்னது சொல்லு பாப்போம்.
இதெல்லாம் எங்க புக்லயே இல்ல.
இதே தெரியாம தான் என்கிட்ட இவ்ளோ பேசுறியா நீ?
அட போங்க தாத்தா.
பேராண்டி, இப்பெல்லாம் மழையே பெய்ய மாட்டேங்குதுடா.
யாருமே குளிக்கிறதே இல்ல.
ஏய், நீ ரொம்ப பேசுற.
நான் தமிழ்ல தான் பேசுறேன் தாத்தா.
டேய், நான் கத்துன நீ தாங்க மாட்ட.
ஏன் தாத்தா வாய் வீசுமா?
எப்பா பேராண்டி, நீ ஏன்டா இங்கெல்லாம் வந்து கஷ்டப்படுற?
அட போங்க தாத்தா, இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
நீ நல்லா படிச்சு இந்த ஊருக்கு கலெக்டரா வரணும்டா.
கலெக்டர் ஆகி என்ன பண்ண தாத்தா?
உசாவின்னு உன்னை தேடி வரவங்களுக்கு நீ வேகமா செஞ்சு கொடுக்கணும்.
கண்டிப்பா தாத்தா.
இப்பெல்லாம் விவசாயம் குறைஞ்சிட்டே போகுது.
இப்படியே போன சோத்துக்கே வழி இல்லாம போயிரும்.
ஏன் தாத்தா? இப்ப இருக்க இளைஞர்கள் யாரும் விவசாயம் பண்ண முன்வரதே இல்லை.
ஏன் தாத்தா, என்னாச்சு?
ஆமாடா பேராண்டி, எல்லாரும் ஏசியில வேலை பார்க்கணும்னு IT company போயிறாங்க.
ஏன் தாத்தா?
என்னாச்சு? நீங்க ஒரு ஐடி கம்பெனியில வேலை செஞ்சா உடல் வலி இல்லாம எல்லா நோய்களும் சீக்கிரம் வந்துடும்.
சூப்பர் தாத்தா.
தம்பி, என்னடா ஆளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா, உன்னை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்?
என்னடா இப்படி சொல்ற? அக்கா உன்னை எவ்ளோ மிஸ் பண்ணேன்னு தெரியுமாடா?
ஐயோப்பா.
டேய் செல்லம், உனக்கு அக்காவோட அருமை இன்னும் தெரியலடா.
ஐயோ,
என்ன பண்ணி கிழிச்ச நீ எனக்கு? டேய் அக்கா, உடையான் படைக்கு அஞ்சான்டா.
அப்படியா?
நல்லா இருக்கு கேக்க. நான் தான்டா உனக்கு டெரஸ்லாம் துவைச்சு தரேன்.
அடி பாவி, இதெல்லாம் சொல்லி காட்டியேடி.